ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார், நூக்கல் பொரியல், கீரை பொரியல் தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு மத்தியானத்துக்கு. ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. வெண்டைக்காய் கட் பண்ணி கடாய் போட்டு அதில் நல்லா எண்ணெய் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் நான் மொதல் வீடியோ எடுக்க முடியல. அந்த இன்ட்ரடக்ஷன் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. டக்குன்னு கரண்ட் போயிடுச்சு. ஓகே, நான் வந்து ஏற்கனவே பருப்பு எல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதிலே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளி கரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே தாளிச்சு ஊற்ற வேண்டியதான் வெண்டைக்காய் வதக்கினதுக்கப்புறம். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் கரண்ட் இல்லாதப்பயே. வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இதை அப்படியே இந்த பருப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டுருவோம். இருக்கிறதுலே வெண்டைக்காய் சாம்பார் தான் ரொம்ப ஈஸி. எல்லாம் பருப்போடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டேரெக்டாக தாளிச்சு விட வேண்டியதான். இப்போ கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குவோம் குழம்பு தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம் கொஞ்சம், வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம அப்படியே எடுத்து இந்த சாம்பார் எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கலந்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அது பாட்டு கொதிக்கட்டும். சாம்பார் ரெடி. அடுத்தது நம்ம நூக்கல் பொரியலும் கீரை பொரியலும் இன்றைக்கி செய்யணும். சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாப்பா வந்துட்டியா? ஆ வா வா. ஜாலியாக இருந்துச்சா? ஓகே, பாப்பா வர நேரமும் ஆயிடுச்சு. எனக்கு சமையல் ரொம்ப லேட்டு. ஓகேவா, வெயிட் பண்ண, அம்மா சீக்கிரம் சமைச்சாரேன். ஒடியா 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 ஒடியா. சரி, யூனிஃபார்ம்லாம் கழட்டிட்டு வரியா? இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுத்தது நூக்கல் செய்வோம். இப்போ கடுகு போட்டுக்குவோம்.
உளுத்தம்பருப்பு, வரமிளகா 2. நம்ம என்றைக்கு சாப்பாடு லேட்டாக செய்கிறோமோ அன்றைக்கி தான் எல்லாருக்கும் பசிக்குதும்பாங்க சீக்கிரம். நூக்களை கொட்டிக்கும். இன்றைக்கி ஆடி செவ்வான்னு வீடெலாம் க்ளீன் பண்ணேன், மா போட்டு க்ளீன் பண்ணதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் கட கடன்னு செய்கிறேன். நூக்கல் போட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம், இது வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்ல. அடுத்தது மஞ்சள்தூள் கொஞ்சம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது உப்பு தாங்காது, அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. என்ன போட்டுக்கலாம் அப்புறமேட்டு. இப்போ இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். போதும். இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ கீரை அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ கீரை செய்கிறதுக்கு நான் கடாய் போட்டேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. அது ஹீட் ஆனோடனே கடுகு, அது வெடிச்சோன்னே உளுத்தம்பருப்பு போடுவோம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்தலாம். இப்போ வெங்காயம் சேர்த்தலாம். வெங்காயம் நிறையா போடணும் கீரைக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். கீரை பொரியலுக்கு வெங்காயமும் தேங்காயும் நிறையா இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் பொரியல் சாப்பிடவே. இன்றைக்கி முளைக்கீரை பொரியல் தான் செய்கிறேன். நல்லா வெங்காயம் ஃப்ரையாக இருக்கும். நூக்கல் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ சேர்த்துடலாம். நூக்கல் பொரியல் ரெடி. பாப்பா, நூக்கல் தொட்டு சாப்பிட்றியா? கீரை வெந்து சாப்பிட்றியா? கீரை வெந்து சாப்பிட்றியா? நூக்கலோட சாப்பிட்றியா?
என்னது காலையில் எனக்கு
உனக்கு காதில் விழுலையா? நூக்கல் பொரியல் ரெடிப்பா. இப்போ சாப்பிட்றியா இல்லை கீரை செஞ்சோன்னே சாப்பிட்றியா? கீரை செஞ்சோன்னே சாப்பிட்றியா?
வேணாம், நான் இது செஞ்சுட்டே சாப்பிட்றேன்.
நூக்கல் செஞ்சோன்னே சாப்பிட்றியா? சரி, வெயிட் பண்ணு. கத்திரிக்கோலை வை. இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம்.
கீரைக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. கீரையை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். கீரை வந்து பிஞ்சாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இது கொஞ்சம் முத்துன கீரை தான், அதனால் போதும். இப்போ சால்ட்டு போட்டுக்குவோம். போதும். கலரிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ கீரை போட்டோம் அப்படியே அமுங்கிருச்சு பாருங்க. ஓகே, இது அப்பப்போ கிளறி விட்டால் போதும். நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு எல்லா பக்கெட்டும் இருக்க மாதிரி. இதை அப்பப்போ கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு இறக்க வேண்டியதான். கீரையை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணக்கூடாது, மூடி போட்டு. ஏன்னா பச்சை மசங்கிரும். நிறைய பேர் பார்க்குற குழம்புல அப்படியே கீரையை போட்டு அப்படியே மூடி வைக்கிறாங்க, பொரியல் பண்ணி மூடி வைக்கிறாங்க. க்ளோஸ் பண்ணிடாதீங்க, அப்போ தான் பச்சை மசங்காமல் க்ரீனாகவே இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஓகே, கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ சேர்த்துலாம். தேங்காய் பூ போட்டு ரொம்ப நேரம் வைக்க வேணாம், சும்மா ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிடலாம் கீரை பொரியல். ஓகே, இது ஒரு இப்போ கீரையும் ரெடி ஆயிடுச்சு. கீரை பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்னு. அதுக்கு தான் மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, கீரையை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இன்றைக்கி சாதம், வெண்டைக்காய் சாம்பார், கீரை பொரியல், நூக்கல் பொரியல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீனும் பாய் சொல்லு.
பாய்.
Okay friends, bye.